ராமாயணம் எதனால் உருவாச்சுன்னு நினைக்கிறீங்க? ராமாயணம் எதனால் உருவாச்சுன்னா, அவன் கைகேயி கொடுத்த வரத்தினால ராமன் லட்சுமணனை கூப்பிட்டுக்கிட்டு காட்டுக்கு போகிறாரு. உடனே சீதா பிராட்டி என்ன சொல்லியிருக்கா, நானும் வருவேன், ராமன் இருக்கிற இடத்துல எனக்கு அயோத்தின்னு உடனே சரி வான்னு கூப்பிட்டு போயிட்டாரு. சும்மா இருக்கணும்ல. அந்த மான் போயிருக்கு. அப்போது வாசலில் கோடு போட்டிருக்காரு ராமன், இதை தாண்டி நீ இந்த பக்கம் வரக்கூடாது, புரியுதா, நான் காட்டுக்குள்ளே போய் ஏதாவது சாப்பிட்றதுக்கு எதாவது எடுத்துட்டு கனியை எடுத்துகிட்டு வரேன்னு போகிறாரு. அப்போது காவலுக்கு லட்சுமணன் நிற்கிறார். அந்த மானை பிடிச்சிட்டு வான்னு சொல்லி மைத்துனட்ட சொல்லுது சீதா. அண்ணன் சொல்லிட்டாரு, நான் ராமன் பேச்சை மீற மாட்டேன் சொல்கிறாரு சீதா. சீதா கிட்ட லட்சுமணன் அது வேற மாதிரி ஒரு தப்பான ஒரு வார்த்தை சொல்கிறாரு, அதை நான் சொல்ல விரும்பலை. அண்ணி இப்படி சொல்லிட்டாங்களேன்னு பிடிக்க போயிடுவார். சீதாவை ராவணன் கவர்ந்துட்டு போயிடுவான். அப்போது ராமன் போட்ட கோட்டை தாண்டிட்டுனால தான் சீதாவுக்கு அவ்வளோ துயரங்கள் வந்துச்சு. இல்லைன்னா ராவணன் சீதா பிராட்டியை கவர்ந்து கொண்டு போயிருக்க மாட்டான். எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், அதனால தான் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்கள் ஒரே விஷயத்தில் நாம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம், இப்போ இது உங்களுக்கு தேவையில்லை, இருந்தாலும் ஒரே ஒரு வார்த்தை, மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை வர்றது கூட அந்த விஷயந்தான் காரணம். அதுவும் நீங்கள் போன பிறகு நீங்கள் புத்தகத்தை எடுத்து படித்து பாருங்கள், ஏன் மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒத்து வரல அப்படின்னா அதுக்கும் வந்து உடல் ரீதியான காரண அமைப்பே இருக்குது. அது சில அந்த மாதிரி பகுதிகளில் ரெண்டு பொம்பளைங்க சண்டை போடுவாங்க, அப்போ அந்த விஷயம் புலப்படும். அந்த காரணம் அப்போ சொல்லுவாங்க. நான் அந்த வார்த்தையை சொல்ல விரும்பலை, ஏன்னா நான் சட்டப்படி நடக்கிறவன், ஏன்னா அதனால தான் நான் சொல்கிறது இல்லை. அதே மாதிரி தயவு செய்து எந்த சூழ்நிலையிலையும் ஆண்களை பற்றி பிரச்சனை இல்லை, பெண்கள் சினிமாவில் நடிக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. ஒருவேளை ஆண்கள் ஆசைப்படலாம், ஏன்னா ஆம்பளைங்களுக்கு வந்து அந்த கர்ப்பங்கிற கிடையாது, அவன் பாட்டுக்கு ஏதாவது போயிட்டுருப்பான் அவன். ஆனால் பெண்கள் அப்படி இல்லை. அதனால் சினிமா நல்ல தொழில் அல்ல. இதை நான் எல்லா இடையிலும் சொல்கிறேன். என்னுடைய யூடியூபுடைய தாரக மந்திரமே, நீங்கள் நடிகைகளில் வந்து நல்லவங்க இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஏம்மா 1000 நடிகை இருந்தால் அதில் ஒரு 10 பேர் தான் நடிகைகள், நல்ல நடிகைகள். அவங்களும் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவேன். என்ன காரணம்னா, இன்றைக்கி நீங்கள் வர்ற நடிகைகளுடைய படங்களெல்லாம் பாருங்கள், ஒரு பெண், இப்போ நீங்கள் எப்படிலாம் ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, கரெக்டாக இருக்கா இல்லையா? சத்தம் போடாதீங்க, கரெக்டாக இருக்குது. ஆனால் ஒரு நடிகை ட்ரெஸ் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா அந்த ஆடையுடைய விலை 1.5 லட்சம் ரூபா. ஆனால் எல்லா அங்கங்களையும் பளிச்சுன்னு காமிக்கும். நீங்கள் அம்பானி வரவேற்பை பார்த்துருப்பீங்க யூடியூப்பில். அந்த மாதிரி ஒரு மோசமான விளைவுகளை, மோசமான ஆசைகளை கொண்டது தான் சினிமா. நீங்கள் நல்லா படிங்க. படிக்கிறதுக்கு சொன்ன மாதிரி இவர்கிட்ட படித்தா நிச்சயமாக ஐஏஎஸ் ஆகலாம். எனக்கு தெரிந்தது என்னுடைய அருமை சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் சைதை துரைசாமி ஐஏஎஸ் அகாடமி நடத்துகிறாரு. அதுக்கும் நான் போய் பேசியிருக்கேன். இதே மாதிரி ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் போய் பேசியிருக்கேன். சைதை துரைசாமி படிக்காதவர், அவங்க அப்பா வந்து பொட்டுக்கடலை வியாபாரம் பண்ணவர். 8ஆம் கிளாஸ் தாண்டாத சைதை துரைசாமி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 600 ஐஏஎஸ் ஆஃபீஸர்களை உருவாக்கியிருக்கார் அவங்க அகாடமியில். அதாவது என்னதான் நீங்கள் வேலை செஞ்சாலும் எப்படியும் படிக்காத மட்டும் தான் வேலை செய்ய போகிறீங்க. அதை உறுதியாக்கிங்க. ஏன்னா உங்கள் படிப்பை உங்கள் செயல்பாட்டில் காட்டணுமே தவிர உங்கள் மேலே இருக்கிற மந்திரிகள்கிட்டயோ அரசு அதிகாரிகள்கிட்டயோ காமிச்சிங்கன்னா செட் ஆகாது. ஏன்னா நான் என்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்கிறேன். நான் 3 வருஷம்தான் சப் இன்ஸ்பெக்டராக வேலை பார்த்தேன். கடைசியில் நல்ல வேலையாக MGR போய் செக்யூரிட்டி ஆஃபீஸராக சேர்ந்தேன். 3 வருஷத்தில் 9 ஸ்டேஷன் மாறியிருக்கேன். 9 போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து என்னை தூக்கி தூக்கி அடிப்பாங்க. ஏன்னா நான் இன்ஸ்பெக்டருக்கு சல்யூட் போடுவேனே தவிர அவர் சொன்னதெல்லாம் செய்ய மாட்டேன். அது சட்டப்படி சரியாக வராது சார், அது சரியாக வராது சார், யோ அவனை முடியாம பாரு, சரியாக வராதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். உடனே அவன் டிஎஸ்பிட்டு சொல்லி இல்லை எஸ்பிட்டு சொல்லி நீ மாற்றிடுவான். இந்த இளவு குட்டி தொலைறதுக்காக தான் நான் வந்து அந்த வேலையை வாலண்டியராக MGR 72ல் திருப்பரங்குன்றத்தில் பேசின உடனே தெரிஞ்சது MGR கட்சி விலக போகிறார் அப்படின்ட்டு. நானும் எழுதி கொடுத்துட்டேன். MGR அந்த திட்டினார், உன்னை யார் வேலையை விட சொன்னது, இந்த வேலை கிடைக்கிற எவ்வளோ கஷ்டம் தெரியுமா உனக்கு அப்படின்னு சொன்னார். உங்ககிட்டே நான் வேலை செஞ்சிட்டேன், இனிமே போய் நான் எதுக்கு வேலை செய்யணுன்னாரு. அப்போ ஒரு சாபம் விட்டார், நீ சினிமாவில் நடினார். அதுக்கு காரணம் கூட நான் இங்கே சொல்ல மாட்டேன். MGR கிட்ட சாபம் தான் அது. MGR வந்து என்னை வந்து ஒரு கோபத்தில், ஏன்னா அதுக்கான காரணம் நான் யூடியூப்பில் சொல்லியிருப்பேன் பாருங்கள். அந்த விஷயத்தில் MGR வீக்கு தான். அப்போது நீ சினிமாவில் நடிக்க போனார். அந்த சாபம் பழிச்சுது. அதாவது அவர் நல்லவரா கெட்டவராங்கிற வேறு விஷயம், அவர் நல்ல மனிதருங்கிறதுக்காக அவர் சொன்ன சாபம் பழிச்சது. நான் வந்து சினிமா நடிகன் ஆகிட்டேன். அதே மாதிரி அவர்கிட்ட NS ராமதாஸ்னு ஒரு செக்ரட்டரி இருந்தார். அப்போது ரங்கநாதன் பயில்வான் உனக்கு எந்த தொகுதியான்னார். சிறுவண்டன். சிறுவண்டன் பேர் எழுதிக்கன்னார். ஏன்னே நான் உங்கள் கூட இருக்கேன், என்னையே எம்எல்ஏ ஆக்கி வெளியே துரத்துறீங்க, பாத்தியா ஐயா அவன் எவ்வளோ சின்சியராக இருக்கான் பாரு அப்படின்னு அவர்கிட்டே நான் வந்து புகழ் பெற்றவன், அந்த பாராட்டு பெற்றவன். MGR படத்தை பார்த்து நான் கற்றுக்கிட்டு ரெண்டே ரெண்டு தான். வாழ்க்கையில் சிகரெட்டு குடிக்கவே கூடாது, தண்ணி அடிக்கவே கூடாது. அதே மாதிரி எந்த காலத்துலேயும் அப்பா அம்மா சொல்கிறத கேட்கணும். இந்த மாதிரி இப்போ சமீபத்தில் வர்ற படங்களில் எவனாவது சொல்லியிருக்கானா சீரட்டடி கொல்லு மிதி? இன்னைக்கு வர்ற பாட்டுகள்லாம் எப்படி இருக்குது? அதனால தான் MGR இன்றைக்கும் உயிரோடு இருக்கார். இன்றைக்கும் அவர் கிராமத்தில் போய் சொன்னோம்னா MGR செத்து போயிட்டாருன்னு நம்ப மாட்டாங்க கிழவிகள் இருக்காளுங்க. மனிதனாக வாழ்ந்தால் MGR மாதிரி வாழணும். அது MGRக்கு அப்புறம் எந்த நடிகனும் MGR ஆக முடியாது. இந்த IAS படிப்பை பற்றி நம்ம வருமான வரித்துறை ஒரு கருத்து என்ன சொன்னார்னா, நீங்கள் சொல்லி கொடுத்ததை மட்டும் கற்றுக்கிட்டு பிரயோஜனம் இல்லை, நோட்ஸை பார்த்து படித்து பிரயோஜனம் இல்லை, யாரையும் உங்களுக்கு போட்டியாக கருதாதீங்க, உங்களுக்கு போட்டி நீங்கள் தான், உங்களுக்கு போட்டி நீங்கள் தான். உங்களை நீங்கள் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா எந்த போட்டியிலையும் எந்த தேர்வுலையும் ஜெயிக்க முடியும்னு சொன்னார். அதாவது பிஎஸ்சி, பிஇ, டாக்டர்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மனப்பாடம் பண்ணி எழுதி தேர்வில் வெற்றி பெறுகிற விஷயங்கள். IAS மட்டும் அப்படி அல்ல. அதை அவர் விளக்கமாக சொன்னார். அதாவது கடைசியில் உன்னுடைய ஸ்கில் டெஸ்ட்னு ஒன்று நடக்கும், அதில் தான் நான் பாஸ் ஆனேன் அப்படின்னாரு. அதாவது உங்களை சுற்றி என்ன நடக்கிறது, அந்த பாடம் படிச்சீங்கன்னா அதை சுற்றி என்னென்ன தகவல்கள் என்னென்ன பாடங்கள் உங்களுக்கு தெரிய முடியுமோ அதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும். ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர்னு சொன்னால் திடீர்னு வெள்ளம் வருது, அந்த வெள்ளத்தை தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும் அது தெரிஞ்சிருக்கணும். திடீர்னு ரேஷன் கடையில் அரிசி இல்லாமல் போகுது, அந்த ரேஷன் அரிசி எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். திடீர்னு வந்து ஒரு போராட்டம் நடக்குது, அந்த போராட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துறது, எப்படி பேச்சுவார்த்தை நடத்துறதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியணும். உனக்கு எப்படி தெரியும் நீங்கள் என்னைய கேட்கலாம். போராட்டம்னா உடனே போலீஸாரன் தான் கூப்பிடுவான், நாங்கள் தான் போய் சமணப்படுத்தணும். ஐயா போங்கய்யா, சிஎம் வரப்போகிறாரு, மந்திரி வரப்போகிறாரு, போங்கய்யா இன்னும் கெஞ்சணும், காலில் விழுந்து கெஞ்சணும். அதே மாதிரி தான் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய பணியும் அப்படி தான் இருக்கும்.
ஏன்னா அவ்வளவு பொறுமை வேணும். எந்த சூழ்நிலையிலும் ஐஏஎஸ் அதிகாரிகள் பொறுமையை இழக்கக்கூடாது. அது எல்லா தொழில் இன்ஜினியருக்கும் பொறுமை இழந்தான்னா கட்டடம் விழுந்துடும், டாக்டர் பொறுமை இழந்தான்னா செத்து போயிடுவாங்க பேஷண்ட்டு. அதனால் நீங்கள் வந்து எந்த சூழ்நிலையிலையும் இது சாதாரண படிப்பு கிராஜுவேஷன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுடைய தேர்வுக்கு தகுதியான நீங்கள் அவங்கள ஆக மாட்டீங்கிறது தான் அவர் சொன்ன கருத்து. அவர் சொன்னதை தான் நான் இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் ஒன்றும் படிச்சு கிடிச்செல்லாம் ஒன்றும் சொல்லலை. அவர் என்ன சொன்னார்னா, அவர் வந்து ஜஸ்ட் பாஸ் என்ன மாதிரி 35னா 36, 40னா 41 இப்படி தான் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. 10th வரைக்கும் அப்படி தான் அவர் மார்க் எடுத்துருந்துருக்காரு. அதுக்கப்புறம் அவருக்குள்ளே நாம் ஏன் இந்த மாதிரி குறைஞ்சி மார்க் எடுக்கிறோம், எங்கே நாம் தப்பு பண்ணுறோம் அப்படிங்கும்போது தான் திட்டமிடுதல், பிளானிங். நாம் எப்படி படிக்கணும், எப்படிப்பட்டதை படிக்கணும், எந்த நேரத்தில் படிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து யாரையுமே பின்பற்றாமல் நான் எனக்குன்னு சுயம்போ நான் படித்தேன். அதனால தான் நான் வந்து இன்றைக்கி வருமான வரித்துறை ஆணையராக இருக்கேன். அதாவது தமிழ்நாடு இப்போ பாண்டிச்சேரி ரெண்டுக்கும் சேர்த்து அவர் தான் ஹெட்டு. இன்றைக்கி அந்த ஃபங்க்ஷனில் 4 மணி நேரம் நின்று எல்லாத்துக்கும் பரிசு கொடுத்தாரு. ஏன் அவர் ஒத்துக்கிட்டாருன்னா, இந்த மாணவர்களை மாதிரி தான் நானும் இருந்தேன். இந்த மாணவர்கள் நான் என்ன மோட்டிவேஷன் டாக் சொல்கிறேன் அப்படிங்கும்போது சைலண்ட்டாக இருந்தாங்க. ஒரு 45 நிமிஷம் பேசினார். அந்த 10th படிக்கிறவங்க 12th படிக்கிறவங்க கூட அவ்வளோ அமைதியாக அவருடைய பேச்சை கவனிச்சாங்க. எனக்கு பிடிச்ச அம்சமே தான், கைத்தட்டும் போது கைத்தட்டுறீங்க, கவனிக்கும் போது கவனிக்கிறீங்க. எப்போவுமே ஒரு பேசும்போது நான் இப்போ இடையில இடையில சில விஷயங்களை சொன்னதெல்லாம் காரணம் என்னென்னா உங்களுடைய கவனத்தை திருப்புறது தான். ட்ரையாக வந்து நான் வந்து பேசிக்கிட்டே இருந்தேன்னா உங்களுக்கு பிடிக்காது. அது அவர் பேசலாம். ஏன்னா கோச்சர்ஸ் வர்றாங்க இல்லையா, அவங்க வந்து உங்களை வந்து அப்படி பண்ணலாம். ஆனால் நான் வந்து மெஸ்மரைஸ் பண்ணால் தான் நீங்கள் என்னுடைய பேச்சை கேட்பீங்க. நான் வரும்போது கூட அவர் சந்தேகப்பட்டார். அதான் உங்கள் கோச்சருக்கும் உங்களுக்குள்ள வித்தியாசம். உங்களை அடையாளம் கண்டுப்பாங்களா அவங்க? அவர்கிட்ட கேட்குறாரு, யார்கிட்ட? டென்டிஸ்ட்டு. அவர் சொன்னார், அங்கேயே சத்தம் ஆரம்பிச்சிட்டு எல்லாரும் வெளியே பார்க்குறாங்க பாருங்கன்னாரு. அதுதான் மாணவர்களை பற்றி ஆசிரியர்களுக்கு அவ்வளோ தெரியாது. ஏன்னா மாணவர்கள் முட்டாள்கள்னு தான் ஆசிரியர்கள் நினைப்பாங்க.
என்ன காரணம்னா, மறுபடியும் என்னுடைய காலேஜ் லைஃபுக்கு போகிறேன்னு வச்சுங்க. நான் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டேன்னா, ஏன்டா அப்படி குண்டக்க மட்டும் கேள்வி கேட்கிற, உட்காரு, அவர் கேள்விக்கு பதில் தெரியாது, இப்படி சொல்லிவிடுவார். அதனால தான் நான் வந்து நீங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பிலெல்லாம் நான் கேள்வி கேட்டேன்னு வச்சுங்க, மிரளுவான். ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் போதும், அண்ணே என்னை எப்படியாவது வாழ விடுங்கண்ணே, என்னை துரத்திடாதீங்கண்ணே சினிமா விட்டு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எவன் ஒருவன் கேள்வியை நல்லா கேட்குறானோ அவனுக்கு புத்தி அதிகமாக இருக்கும். விடைகள் தெரிந்தால் மட்டும் போதாது, கேள்வி கேட்க தெரியணும். இந்த கேள்விக்கு இந்த விடை இருக்குது, இதுக்கு இதை சம்பந்தப்பட்ட இன்னொரு கேள்வி கேட்டு அதுக்கு விடை தேடுறவன் தான் ஜெயிக்க முடியும். அவர் சொன்னார். ஏன் அவர் சொன்னார்னா எனக்கே அப்போ தான் தெரிஞ்சுது, ஓஹோ இதெல்லாம் இருக்கு. நாம் தினசரி படிச்சுக்கிட்டு இருக்கேங்க. நான்லாம் தினசரி படிக்கிறேன். நான் படிச்சுட்டேன், நான் பட்டதாரி, நான் IAS அப்படிலாம் யாரும் சொல்ல முடியாது. எவன் ஒருவன் தினசரி வாழ்க்கையை படிச்சுக்கிட்டு இருக்கானோ அவன் அடுத்த இடத்துக்கு போவான். நானும் அப்படித்தான் தினசரி ஒவ்வொரு இவர்கிட்டருந்து நாம் நல்லதை கற்றுக்க முடியுமா, இவர்கிட்டருந்து நாம் நல்லதை கற்றுக்க முடியுமா, இவன் ஒரு கெட்டவன், இதை நம்ம பண்ணக்கூடாது, இப்படியான விஷயங்களை நம்ம தினசரி படிச்சுக்கிட்டே இருக்கோம். இதில் ஹாஸ்டலில் இருக்கிற விஷயம் வந்து எனக்கு கொஞ்சம் தெரியாது. ஏன்னா எங்கள் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற அளவுக்கு எனக்கு வசதி கிடையாது. நீங்களாம் இன்றைக்கி ஹாஸ்டலில் இருக்கீங்க, மிகப்பெரிய கொடுப்புன்னு. ஏன்னா உங்களுடைய அப்பா அம்மாவுடைய வறுமை உங்களுக்கு தெரியாது. உங்களுடைய நோக்கம் பூரா கல்வியிலே இருக்கும். அப்போ அது வந்து அந்த கான்சன்ட்ரேஷன் வந்து டைவர்ஷன் ஆகாது. நாங்களாம் அப்படி இல்லை. சைக்கிள், ஒரு ஓட்ட சைக்கிளை மீச்சிக்கிட்டு 6 கிலோமீட்டரு காலையில் போகணும், 6 கிலோமீட்டர் வரணும். அதுக்கப்புறம் தெரு விளக்கில் தான் உட்காந்து நல்லா படித்தேன். எப்போ நான் SSLC படிக்கும்போது தான் எங்கள் வீட்டில் கரண்டே வந்துச்சு. எவன் ஒருவன் வறுமையை தன்னுடைய இதயத்திலே ஏற்றுக்கொண்டிருக்கிறான்னா அவன்கிட்ட படிப்பு நல்லா வருங்க. நாம் படித்தாதான் வாழ்வு. IAS பட்டம் வாங்கியே தீரணும். இதுக்காக எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எங்கள் அப்பா கஷ்டப்படுறாங்க, நீங்கள் உணர்ந்துக்கிட்டீங்கனாலே போதும், நீங்கள் நிச்சயமாக 75% ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அதான் உண்மை. ஏன்னா நான்லாம் எங்கள் பையனை படிக்கிற கஷ்டப்படலை. ஏன்னா என் ஒய்ஃப் வந்து டிகிரி ஹோல்டரு, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டா. நான் சினிமாவில் நடித்து காசை கொண்டு கொடுக்குறதோட சரி, என்ன படிக்கிறான் போகிறாங்கிறான்னு எதுவுமே தெரியாது. படிக்க வச்சது பூரா என் ஒய்ஃப் தான். அதனால தான் ஸ்கூலில் இப்போ சேர்க்கும்போது அப்பாட்ட இவனும் கேள்வி கேட்க மாட்டான், அம்மா என்ன படிச்சிருக்காங்கன்னு தான் கேட்பான். என் பசங்களை ஸ்கூலில் கேட்கும்போது உங்கள் ஒய்ஃப் என்ன படிச்சிருக்காங்கன்னு தான் கேட்டேன் தவிர என்னைய என்ன படிச்சிருக்காங்க கேட்கவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு தாய்மைங்கிறது அவ்வளவு பவர்ஃபுல்லானது. அதனால தான் தாய் நாடுன்னு பேர் வச்சான். நான் கூட ஆசை அதிகமாக இருக்குன்னு நான் சொன்னேன், அதெல்லாம் மறந்துடுங்க.
நான்லாம் இன்றைக்கும் எங்கள் அம்மா அழுத்துருவேன் உண்மையிலே. என்ன அவ்வளோ கஷ்டப்பட்டு இல்லை வளர்த்தாங்க. ஏன்னா பெருந்தலைவர் காமராஜர் ஏன் நான் நினைக்கிறேன்னா, 6வது கோடி வகுப்பு படிக்கும் போது 25 பைசா கட்டணம் ஃபீஸு, அது கூட கட்ட முடியாது. அப்போ காமராஜர் வந்து தான் எங்கள் ஜாதியை கொஞ்சம் மாற்றினார். பிற்பட்ட ஜாதியை மாற்றினதுனால தான் காசு இல்லாமல் படித்தேன். அப்போ சோறு போட்டார் காமராஜர். அரசியல் தலைவர்னா காமராஜர் தான். அதனால் நான் ஒரு ஜோக்குக்காக தான் அந்த ஆசைங்கிற விஷயத்தை பேசணும் தவிர, உண்மையிலே தாய்மைங்கிறது கிடைத்திருக்கிற ஒரு வரம். நான் கூட என் பையன் ஆடிட்டர் இருக்கான், ஒரு நாள் கூட எப்பா நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்டதே இல்லை. நான் என் 2 பொண்ணுகளும் தினசரி கேட்பாங்க. இப்போ கூட இன்னைக்கு அவன் இன்ஜினியரு, காலையில் சாப்பிட்டீங்களா, மத்தியானம் சாப்பிட்டீங்களா, காலைல லேசாக வீக்கம் இருந்துச்சு எப்படி, இதெல்லாம் கேட்குறது மகா தான். அதனால தான் எனக்கு ஒரு பையன் 2 மகள்கள். என்ன காரணம்னா, நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது பையனுக்கு அவ்வளோ தெரியாது, ஆனால் மகள்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த வீட்டிலிருந்து வேற ஒரு வீட்டுக்கு போய் அவங்க வாழ்கிறவங்க. அப்போ தான் அப்பாவுடைய அருமை அவங்களுக்கு தெரியுது. அதனால் நான் தாய்மையை வந்து எப்போவுமே குறைச்சி மதிப்பிட்டு தான் நினைக்கிறாங்க. ஆனால் அது நான் சொன்னது உண்மை. ஆனால் தாய்மையை நான் எந்த சூழ்நிலையும் நான் இழுத்து பேச விரும்பலை, அது ரொம்பவே மாட்டேன். ஏன்னா நான் முதல்வர் ஜெயலலிதா வந்து ஒரு ரஃப்பான பொம்பளை அப்படின்ட்டு நான் நினச்சிருந்தேன். அப்போ வந்து அவங்க வந்து எம்பி தான், முதலமைச்சர் கூட இல்லை. நான் ஒரு 2 தவறுன்னு சொல்ல மாட்டேன், என் மனசாட்சிப்படி ஒரு செய்திக்கு தலைப்பு போட்டிருந்தேன், ஒரு ஃபுட் நோட், அந்த படத்துக்கு கீழே ஃபுட் நோட் எழுதியிருந்தேன். நான் இப்படி சொல்லலையே அப்படின்னு சொன்னாங்க ஜெய். நான் பேசாமல் இருந்தேன். ரெண்டாவது இன்னொரு கேள்வி கேட்டாங்க. நான் உடனே சொன்னேன், ஏம்மா நான் சினிமா எழுதுறதை நிறுத்திடுறேன் அப்படின்னு சொன்னேன்.
அவங்க உடனே சொன்னாங்க, நான் அப்படி சொல்லலையே, இதெல்லாம் வேண்டான்னு தானே சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வெளியே நடராஜன் சார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் அப்போ அந்த சமயத்தில் ஜெயலலிதாவுக்கு அட்வைசர்னு சொல்லுவாங்க. சசிகலா நடராஜன், சசிகலாங்கிற பேரை சொல்ல நான் விரும்பலை, நடராஜன் ஜென்டில்மேன். அவர் சொல்லி அனுப்புனார், உள்ளே போகும்போது எதுவும் குண்டக்க மண்டை கேள்வி வைக்காதீங்க, பதில் சொல்லாதீங்க, அந்த அம்மா கேட்டால் எஸ் மேம் எஸ் மேம்னு மட்டும் சொல்லுங்கள், ஏன்னா நம்ம திடீர்னு வெடிச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த அம்மா ரொம்ப பொலைட்டாக சொன்னாங்க. நான் கடைசி வரைக்கும் அவங்க சீஃப் மினிஸ்டர் ஆகிற வரைக்கும் நான் அந்த பத்திரிகையில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். கோபம் இருக்க இடத்துல குணம் இருக்குங்கிறத நான் ஜெயக்கிட்ட இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா எங்கள் ஜெயா டிவியில் நான் வாரத்துக்கு ஒரு நாள் போவேன். அப்போது ஜெயா டிவியில் காலையில் சாப்பாடு, டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடு போட்டது ஜெயலலிதா தான், ஃப்ரீயாக. ஏன்னா அவங்க அங்கே சாப்பாடு கேன்டீன் இருக்கான்னு கேட்டாங்க. கேன்டீன் இல்லைன்னு உடனே ஜெயலலிதா வந்து 3 வேளையும் ஃப்ரீயாக சாப்பாடு போட்டாங்க. அவங்க இறந்ததுக்கப்புறம் நிறுத்திட்டாங்க, அது வேறு விஷயம். அந்த மாதிரி எத்தனையோ பேர் ஜெயை பற்றி வேறு மாதிரி பேசுவாங்க. உண்மையிலே தமிழ்நாட்டினுடைய அயன் லேடி அவங்க தான். MGR சத்துணவு கொண்டு வந்தார், நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க. இன்றைக்கி சத்துணவு சாப்பிட்டு எத்தனை பேர் கிராஜுவேட் ஆகியிருக்காங்க, எத்தனை பேர் கலெக்டர் ஆகியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி தொட்டில் குழந்தை திட்டம், நல்ல நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. அதுக்கு கொண்டு வந்தது தாய்மை. அதான் நான் சொல்ல வர்றது என்னென்னா, நான் நிறைய தடவை பேசினேன்னு நினைக்கிறேன், போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா இனிமே அடுத்தது வந்து கொஸ்டின் ஆன்சர்ஸ்ன்னு அவர் சொல்லியிருந்தார். அதனால் உங்களுக்கு அப்படிதானே, நீங்கள் ஏதாவது என்கிட்ட கேள்வி வைக்கிறா இருந்தால் கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.